நமது வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் குழுவில் பயணிக்கும் அனைத்து அடியாருக்கும் இனிய ஆத்ம வணக்கம். சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் சிவசக்தியா அம்மா அவர்களை நமது குழுவின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய வகுப்பு கண்ணதாசன் பாடல்களின் பெண்கள். நன்றி அம்மா. மதுரையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
வாழ்வியல் ஆரோக்கியம் யூடியூப் சேனல் நிறுவனர் கார்த்திகேயன் அண்ணா அவர்களுக்கும் இந்த குழுவில் பயணிக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் அடியனுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கண்ணதாசன் பாடல்களில் பெண்கள். கண்ணதாசன் அவர்களை பற்றி சொல்ல வேண்டுமானால் தமிழ் திரை இசை பாடல்களில் கற்பனை நயத்தாலும் கருத்து செழுமையினாலும் மொழி ஆளுமையினாலும் வல்லமை சேர்த்து விட்டவர் தான் கவிஞர் கண்ணதாசன். வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி மக்கள் மனதில் நிற்பவர் யார் என்ற கவிதையை தந்து கேட்டவரை எல்லாம் சமுதாயத்திற்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என சிந்திக்க வைத்தவர் தான். துவண்டு போகும் மனித மனங்களுக்கு அமைதியை, ஆறுதல்களை நமக்கு மேலே ஒருவனடா, அவன் நாளும் தெரிந்த கலைஞனடா என்றும், உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி தேடு என்ற பாடல் வரிகளை திரைப்படங்களின் ஊடாக தந்து நம்ம எல்லாம் சிந்திக்க செய்தவர் தான் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். கண்ணதாசன் அவர்களை பற்றி சொல்ல வேண்டுமானால் சொல்லிக்கொண்டே போகலாம். கண்ணதாசன் தனது பதினேழு வயதிலிருந்து இருபத்தி இரண்டு வயது வரை திருமகள், திரை ஒளி, மேதாவி, சண்டமாருதம் என்கிற பத்திரிகையின் ஆசிரியராக பணிபுரிந்தார். கண்ணதாசனின் முதல் கவிதை என்ன தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு வெளியாகியது அந்த கவிதை. பத்திரிகை பணியை தொடர்ந்து திரைப்படத்துறையிலும் ஈடுபட்டார். இவரது முதல் திரைப்பட பாடல் கலங்காதிரு மனமே உன் கனவெல்லாம் நினைவாகும் ஒரு தினமே என்று துவங்கும் பாடல் தான் இவருடைய முதல் திரைப்பட பாடல். இந்த பாடல் கன்னியின் காதலி என்ற படத்தில் இடம்பெற்றுள்ளது. இலக்கிய உலகில் கவியரசர் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத கவிஞராக ஓங்கி புகழெய்தி இந்த மானுடத்தை பற்றிய அத்தனை விஷயங்களையும் தன்னுடைய பாட்டால் கொடுத்தவர்தான் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். திரைப்படத்துறையில கவியரசர் இருந்த காலம் என்பது அந்த துறையில் பாட்டு தமிழுக்கே ஒரு அற்புதமான காலம் என்றே சொல்லலாம். கவிஞர் கண்ணதாசன் முதன் முதலாக வசனம் எழுதியது வங்க மொழியிலிருந்து வாங்கப்பட்ட ரத்தின தீபம் என்ற மொழி மாற்றம் படம்தான். அந்த படத்துக்கு முழுமையாக தமிழில் வசனம் எழுதினார்.
கவியரசர் படைத்த முதல் காவியம் மாங்கனி, கடைசி காவியம் இயேசு காவியம். கவிஞரின் புஷ்பமாலிகா, போய் வருகிறேன் இந்த நூல்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது. கவிஞர் கண்ணதாசனை பற்றி எம்ஜிஆர் அவர்கள் முதல்வராக இருந்த போது அவருக்கு அரசவை கவிஞராக நியமனம் செய்து புகழும் பெற்றார். கவிஞர் நடத்திய பத்திரிகைகள் தென்றல், தென்றல் திரை, சண்டமாருதம், முல்லை, கண்ணதாசன், கடிதம் ஆகியவை. தாயே உனக்காக, லக்ஷ்மி கல்யாணம், மாலையிட்ட மங்கை, சிவகங்கை சீமை என பல திரைப்படங்கள்ல கவியரசு அவர்கள் தன் தமிழ் திரைப்படங்களை கவியரசு கண்ணதாசன் தயாரித்தும் உள்ளார். அழகான பாடல்கள், அற்புதமான வரிகளை தொடுத்து கொடுத்தவர் தான் நம்முடைய கவியரசு அவர்கள். பாரதியை தொடர்ந்து பாரதிதாசன், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், உடுமலை நாராயண கவி, மருதகாசி என வாழையடி வாழை என வருகின்ற மரபில் தோன்றியவர் தான் கண்ணதாசன். சங்க இலக்கியங்கள்ல குறுந்தொகை, புறநானூறு பற்றி நாம் அறிந்தது. அதில் உள்ள செய்திகளை தன்னுடைய பாட்டில் எடுத்து கோர்த்திருப்பார் அழகாக. நியாயம் யாராகியரோ என்ற தொடங்கும் குறுந்தொகை பாடலை தன்னுடைய பாட்டில் புகுத்தி இருப்பார். யாதும் ஊரே யாவரும் கேளீர், அன்பே எங்கள் உலகத்துவம் என்று புறநானூற்றுல கவிஞர் கணியன் பூங்குன்றனார் ஒரு பாடலை கொடுத்திருப்பார். அந்த பாடலையும் இவர் எழுதியிருக்கிறார். நமக்கெல்லாம் எந்த ஒரு விஷயத்தையும் பொதுவாக ஒரு பாடலாக கொடுத்தோம் என்றால் மிக எளிதில மக்களை சென்றடையும். அந்த வகையில கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் தமிழ் துறையில் பல அற்புதமான தாலாட்டு பாடல்களை தந்திருக்கிறார். அதுல இலக்கிய தாகத்தோடு பேசப்பட்ட பாடல்கள்னு பார்த்தோம்னா நிறைய பாடல்கள் இருக்கு. அதுல ஒரு பாட்டு தான் பாசமலர் படத்துல இடம்பெற்ற இந்த பாடல். இதோ. மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே, நதியில் விளையாடி கொடியில் தல சீவி நடந்த இளந்தின்றலே, வளர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொழிந்த தமிழ் மன்றமே, என அருமையான இலக்கிய சுவையோடு இந்த பாடலை பாடியிருப்பார். பெண்களை பொறுத்த வரைக்கும் கவிஞர் கண்ணதாசன் பாடல்கள்ல பெண்களுக்கு ஆஹ் உரிய ஒரு அற்புதமான மகத்துவத்தை பற்றியும் காதலை பற்றியும் நிறைய விஷயங்களை பற்றி பாடல்களை எழுதியிருக்கிறார். பெண்கள் தங்கள் கதையை கூறி குழந்தையை தாளாட்டு பாடுறது போல கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கு நிகர் யாருமே கிடையாது. பெண்களாய் பிறந்தவருக்கு கண்ணுறக்கம் இரண்டு முறை, ஒண்ணு பிறப்பில் ஒரு தூக்கம், முடிவில் ஒரு தூக்கம். அதைதான் தன்னோட தாலாட்டு பாடல்ல அழகா சொல்லியிருப்பாரு. காலம் இது காலம் இது கண்ணுறங்கு மகளே, காலம் இதை தவறு விட்டால் கண்ணுறக்கம் ஏது. அப்ப பாருங்களேன், இதே போல துலாபாரம் படத்துல ஒரு ஏழை தாயும் கணவனும் பாடுவது மாதிரி அமைந்த இந்த பாடல் நெஞ்சை தொடும் வண்ணம் கவிஞர் கவிஞர் நம்முடைய கண்ணதாசன் அவர்கள் தாலாட்டு வரிகளை பாடியிருப்பாரு. அதே போல கண்ணதாசனோட காதல் கவிதைகள்ல தேன் சொட்டும் அந்த கவிதைகளை கேட்கும் போது பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே அருமையா இருக்கும். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலவே ஆடலாம் பாடலாம் அப்படின்னு தன்னுடைய காதலின் பேச்சு பார்வை இதை பத்தி விளக்கியிருப்பார். அதே போல கவிஞர் கண்ணதாசனோட ஆஹ் பாடல்கள்ல அதிகம் மிஞ்சி நிற்பது அப்படின்னு பார்த்தோம்னா நிறையவே சொல்லலாம். அந்த சொட்டு தேனாய் பட்டு பூவாய் அந்த மாதிரி எல்லாம் அழகா வார்த்தைகளை வந்து முரண் ஆஹ் முரணாவும் அதே நேரத்துல வந்து மோனையுடனும் இலக்கிய நயத்துடனும் சொல்லுவாரு. கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா, சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா, சுவையெல்லாம் உன் இதழ் சிந்தும் சுவையாகுமா. இந்த கவிதையை படிக்கும்போது எண்ணங்கள் வானில் சிறகடித்து பறப்பது போல கவிஞரோட இந்த கவிதை திறத்தை வெறும் வார்த்தையால நம்ம வர்ணிக்கவே முடியாதுங்க. அதே போல பாத்தீங்க அப்படின்னா பெண்ணினோட பெருமையை சொல்லியிருப்பாரு. சங்க காலம் முதல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ் இலக்கிய வழக்காறுகள் வந்து பெண் பெருமையை பாடிட்டே தான் இருக்காங்க. பெண்ணீர் பெருந்தக்க யாவுல குறள் ஐம்பத்தி நாலுல பெண்ணை பத்தி வள்ளுவர் அழகா சொல்லியிருப்பாரு. பெண்ணின் பெருந்தக்கது இல் என்று குறள் ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ஏழுல அழகா சொல்லியிருப்பாங்க திருவள்ளுவர். பெண்ணே பெருமை உடைத்துன்னு குறள் தொண்ணூறுல பெண்ணின் பெருமையை பத்தி திருவள்ளுவர் சொல்லி இருக்கிறாங்க. அப்படின்னா எல்லாவற்றிற்கும் அதிகாரத்தையும் அதற்கேற்ற ஆஹ் பாடலையும் கொடுத்தார் திருவள்ளுவர் இல்லையா? ஒன்னே முக்கால் அடியில திருக்குறளை அளந்து கொடுத்தார் நமக்காக. அப்போ மூன்றாவதாக அதிக மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டதுதான் திருக்குறள் என்ற பெருமை. அப்பேற்பட்ட அந்த பெருமை வந்து ஆஹ் தன்னுடைய கு குறள் பாக்களையும் பாடல்கள்ல கொண்டு வந்திருக்கிறாருன்னு பாக்குறோம். அதே போல பெண்ணை வந்து மாறுபட்ட ஒரு சிந்தனையில அழகா கவிதையில வடிச்சிருப்பாரு. எப்படின்னா, நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொழிந்த தமிழ் மன்றமே. கண்ணதாசனோட தாலாட்டு பெண்ணின் ஆஹ் பெண்ணிற்கேற்ப பெண்ணை குழந்தையாக பேணுகிறது அப்படின்னு தான் நம்ம பாக்குறோம். சோ இது மாதிரி நிறைய பாடல்களை கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் நிறைய எழுதி இருக்கிறாங்க. அதே போல ஆஹ் அவருடைய பாடல்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆஹ் தத்துவ பாடல்களை நிறைய கொடுத்திருக்காங்க. நம்மளுடைய இந்திய பெருநாட்டுல மட்டுமின்றி உலகின் பல பாகங்கள்ல வாழக்கூடிய தமிழர்களின் மனங்கள்ல தன்னுடைய கவிதைகளால நிரப்பி விட்டவர் தான் கவிஞர் கண்ணதாசன் என்பதை யாராலுமே மறுக்கவே முடியாது. ஆஹ் தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும் என்று பாடுகிறார். பொருள் பெற்றவன் கொடுத்தவனை வாழ்த்துகின்ற போது அந்த எண்ணங்களே கொடுத்தவரை சென்றடையும், அதனைத்தான் புண்ணியம் என்று சொல்லுவார். அவ எனவே அதன் துன்பத்திற்கு உள்ளாகிற போது அந்த தர்மம் அவனை காத்து நிற்கும் என்பதற்கு ஒரு அடையாளமாக இந்த பாடலை பாடியிருப்பார். இப்பேற்பட்ட பெருமைகளை உடையவர் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். அவரை நாம் அஹ் அவருடைய பாடல்கள் என்றென்றைக்கும் காலம் அஹ் நேற்றைக்கல்ல இன்றைக்கல்ல என்றைக்குமே அவருடைய பாடல்கள் இன்னும் ஆஹ் பல பேரால ரசிக்கப்பட்டு அஹ் எப்பவுமே அந்த பாடல்களை நம்ம கேட்டுக்கிட்டே ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். அந்த வகையில கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் உடைய பாடல்கள் பெண்மை அதிகம் இருக்கு, பெண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுத்தும் நிறைய பாடல்களை எழுதியிருக்கிறாங்க. சோ இந்த ஒரு அற்புதமான நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஆஹ் வாழ்வியல் ஆரோக்கியம் யூடியூப் சேனலின் ஆஹ் நிறுவனர் கார்த்திகேயன் அண்ணா உள்ளிட்ட அத்துணை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.